மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாரம் வாரம் நம்ம சந்தையை வந்து அப்லோட் கொடுக்குறது வழக்கம் பார்த்துக்கிடுங்க. அதுபோக இது இந்த வாரம் வந்து கடைசி வெள்ளி. ஏன்னா நாளைக்கு வந்து பக்ரீத் இருக்கிறதுனால பக்ரீத் கிடாய் வரத்து நம்ம வள்ளியூர் சந்தையில் வந்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம் மக்களே. உள்ளே போன உடனே ஃபஸ்ட்டு கிடாயை பார்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தரமான குட்டி வந்துருந்துச்சு. சரியான வளர்ப்பு பார்த்துக்கிடுங்க. ரேட்டு கேட்கும்போது 30 ரூபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தார். கறியே வந்து 30 கிலோவுக்கு மேலே உள்ளுன்னு சொல்லியிருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கிறது தெரியல. ஆனால் குட்டியோட வளர்ப்பு ரொம்ப அருமையாக இருந்தது. இந்த குட்டியை பார்க்கும்போது 28 ரூபா ஃபைனலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. எவ்வளோக்கு முடிச்சாங்கிறது தெரில. இதில் நிற்கக்கூடிய ஆடு வந்து ஒரு 26 வரை ஃபைனலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த எட்டயபுரத்து பொட்டு குட்டி மட்டும் 28 ரூபா சொன்னாங்க. கறி வந்து கிட்டத்தட்ட 30 கிலோ வரை எவ்வளோன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நார்மலாட்டு ஒரு 17 18 கிலோ உள்ளக்கூடிய குட்டிகள் பார்த்துக்கிட்டிங்கன்னா ரேட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 16 to 17, 17.5 வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாரம் பக்ரீத் கிடாய்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் அந்த அளவுக்கு கிடாய்கள்லாம் வரல பார்த்துக்கிட்டிங்க. எல்லாம் நார்மலான குட்டிகள் தான் வந்திருந்தது. பெரிய கிடாய்கள்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 10 15 கிடாய்கள் தான் பெரிய கிடாய்கள் வந்து வந்துருந்துச்சு பார்த்துக்கிட்டுங்க. பாக்கி எல்லாமே நார்மலான குட்டிகளாக தான் இருந்தது. இந்த குட்டியெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 17,500 கேட்டாங்க. 17,500 கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 to 18 kilo இருக்குன்னு சொன்னாங்க பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து மயிலம்பாடி குட்டின்னு சொல்லுவாங்க. மயிலம்பாடி குட்டியில் வந்து கறி வந்து அதிகமாக இருக்கும். கறி வந்து நல்லாயிருக்கும் பார்த்துக்கிடுங்க. அதாவது 100க்கு 60% கறி இருக்குன்னு சொல்லுவாங்க மயிலம்பாடி குட்டியில். ரேட்டு கேட்கும்போது முன்னாடி நிற்கிற அந்த கிடாக்கெல்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 25 to 26 ரூபா கிட்ட ரேட்டு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கங்கிறத தெரியல பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டியை பாருங்கள், வள்ளியூருக்கு வந்ததுலேயே ரொம்ப டாப்பான குட்டியை பார்த்துக்கிட்டு இந்த 3 குட்டியும் ரேட்டு கேட்கும்போது, அதாவது எடை கேட்கும்போது 30 கிலோவுக்கு மேலே கறி விழுன்னு சொன்னாங்க. விலையும் பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 ரூபா சொல்கிறாங்க பார்த்துக்கிட்டு. ஒரு குட்டி வந்து 30 ரூபா சொல்கிறாங்க. அந்த தனியாக ஒரு வெள்ளை ஒன்று நிற்கிது, அது கிட்டத்தட்ட 35 கிலோவுக்கு மேலே கறி விழுங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கங்கிறது தெரியல. ரேட்டும் வந்து 35 ரூபா கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த எடைக்கு தக்கன ரேட்டு பார்த்துக்கிடுங்க. இந்த ரெண்டு குட்டியும் பாருங்கள், எட்டயபுரத்து பொட்டு குட்டின்னு சொல்லுவாங்க. ரேட்டு வந்து 46 வரைக்கும் சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல எவ்வளோக்கு முடிச்சாங்கன்னு தெரில. 46 வந்து ஃபைனலாக கொடுக்குற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேட்டுக்கு முடிச்சாங்கன்னு தெரியல. நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிடுங்க. எடை பார்த்துக்கிட்டிங்கன்னா எப்படியும் 25 கிலோ கறி தாராளமாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து நார்மலாட்டு ஒரு 16 to 17 kilo கறி உள்ற மாதிரி குட்டிகள் தான் பார்த்துக்கிடுங்க. ரேட்டு வந்து ஒரு 15 16 17 இந்த ரேஞ்சில் வந்து முடிக்கலாம். பேரம் பேசி முடிக்கணும். அதாவது நம்ம வியாபாரி ஒரு ரேட்டு சொல்லுவாங்க, விற்க வரவங்க வந்து ஒரு ரேட்டு சொல்லுவாங்க. நம்ம அவங்க சொல்கிற ரேட்டை கொடுத்து வாங்க முடியாது. நம்ம திறமையால் 1000 2000 3000 கம்மி பண்ணி வாங்கணுன்னா நமக்கு லாபம் பார்த்துக்கிடுங்க. அது போக நிறைய மக்கள் கேட்குறீங்க, அதாவது எல்லா ஆட்டோடைய வீடியோ வந்து அதாவது ரேட்டையும் வந்து அப்லோடு பண்ணுங்கங்கிறீங்க. ரேட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்ன பின்ன தான் இருக்கும். அவங்க சொல்கிறது முன்ன பின்ன தான் இருக்கும். நம்மளுடைய திறமையால் தான் நம்ம வாங்கிடணும். அதே ரேட்டை நம்ம உங்களுக்கு சொல்லும்போது நீங்கள் வந்து அந்த குழம்பிடக்கூடாது. அதனால் வந்து நம்ம ரேட்டை வந்து சில ஆட்டுகளுக்கு சொல்லுவோம், சில ஆடுகளுக்கு நம்ம சொல்கிறது இல்லை பார்த்துக்கிடுங்க. ஏன்னா அதிகமாக விலை சொல்லக்கூடிய ஆட்டுகளுடைய விலையை வந்து நம்ம வந்து வீடியோவில் நம்ம சொல்கிறது இல்லை. இது எல்லாமே நல்லா தரமான குட்டி பார்த்துக்கிடுங்க. ரேட்டு கேட்கும்போது ஒரு 19 ரூபா 20 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஒரு 19 to 20 kilo கறி உள்ள குட்டி எல்லாமே 20 ரூபா சொல்லுவாங்க பார்த்துக்கிடுங்க.
இந்த குட்டியோடைய வளர்ப்புலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்துங்க. இதெல்லாம் வியாபாரி தான் வாங்கி போட்டிருக்காப்புல. ரேட்டு கேட்கும்போது ஃபைனலாக 30 ரூபா சொன்னாங்க. ஒரு 28 ரூபான்னா முடியுங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோக்கு முடிச்சாங்கங்கிறத தெரில பார்த்துக்கிடுங்க. ஆனால் போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது இந்த வாரம் குட்டிகளுடைய வரத்து ரொம்ப கம்மியாக இருந்தது. போன வாரம் மழையிலையும் நம்ம அந்த வீடியோ எடுத்து போட்டிருந்தோம். அப்போவுமே நிறைய குட்டிகள்லாம் வந்திருந்து பார்த்துக்கிடுங்க. நம்ம வந்து நினச்சி வந்தது நாளைக்கு பக்ரீத், இன்றைக்கி நிறைய குட்டிகள் வந்து விற்பனைக்கு வரும்னு பார்த்துருந்தோம். நார்மலாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. வியாபாரமும் அந்தளவுக்கு பெருசாக இல்லை, ரொம்ப கம்மியாக தான். போன வாரத்தை கம்பேர் பண்ணும்போது வியாபாரங்கள் இந்த வாரம் ரொம்ப கம்மியாக தான் இருந்தது பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டிகள்லாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா 18 to 18.5 இந்த மாதிரி ரேஞ்சில் சொல்கிறாங்க. கறி வந்து ஒரு 19-20 கிலோ கறி விழுன்னு சொன்னாங்க. இது வந்து ஜோடி வந்து 45 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு முடிஞ்சுதுன்னு தெரில, வாங்கிட்டாங்களா வாங்கலையான்னு தெரில. உள்ளே வந்து இந்த வியாபாரிகள் வந்து பட்டியல அடைச்சி போட்டிருக்காப்புல. இந்த குட்டி வந்து ஃபைனலாக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ரேட்டு வந்து பேசிட்டாங்க. 30 ரூபா பேசிக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு தெரில. கறி வந்து 28 to 30 kilo கறி வந்து இதில் விழுன்னு சொல்லியிருந்தாங்க. குட்டியும் நல்லா தரமாக வளர்த்துருக்குறாங்க பார்த்துக்கிடுங்க. இது எல்லாமே வந்து இந்த நாட்டாடுகள்னு சொல்லுவாங்கள்ல, இந்த நாட்டாடுகள் பார்த்துக்கணும். இதில் வந்து கறி வந்து அவ்வளோக்கு இருக்காது. ஆனால் கறியுடைய டேஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக டேஸ்ட்டாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. காரணம் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எட்டயபுரத்து பொட்டுக்குட்டின்னு சொல்லுவாங்க. அது இந்த மயிலம்பாடி குட்டியெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கறியுடைய டேஸ்ட்டு வந்து நம்ம நாட்டாட்டு குட்டியில் தான் வந்து அதிகமாக இருக்கும் பார்த்துக்கிங்கன்னா. ரேட்டும் வந்து நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து பெரிய அளவுக்குள்ள கறி இருக்காது. அதனால் ஒரு 22 24 இந்த ரேஞ்சில் வந்து சொல்லுவாங்க ரேட்டு. அதாவது எடைக்கு தகுந்த மாதிரி ரேட்டு சொல்லுவாங்க. 20 கிலோ கறி உள்ள ஆடு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 19 to 20 ரூபா அந்த ரேஞ்சில் தான் சொல்லுவாங்க பார்த்துக்கிட்டுங்க. இந்த வாரம் வந்ததில் இதுவும் நல்ல தரமான குட்டி பார்த்துக்கிட்டு ரேட்டு வந்து 28 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. என்ன ரேஞ்சில் வந்து ஃபைனலாக முடிஞ்சதுன்னு தெரில. ஆனால் குட்டி வந்து நல்ல ஒருத்தான குட்டி பார்த்துக்கணும், நல்ல கை வளர்ப்பு குட்டி. எவ்வளோக்கு முடிஞ்சதுன்னு தெரில பார்த்துக்கணும். 28 ரூபா வரை ஃபைனல் 28 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். எவ்வளோ கொடுத்தான்னு தெரில. 30 ரூபான்னு சொல்லி 28 ரூபான்னு சொல்லிக்கிட்டு இருந்தார். என்ன ரேட்டு கொடுத்து முடிச்சாங்கங்கிறத தெரில பார்த்துக்கிடுங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு குட்டிகளும் வந்து ஒரு குட்டி வந்து 18 ரூபா ஒரு 20 ரூபா கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க. எக்ஸாக்டாக எந்த ரேட்டுங்கிறது தெரில பார்த்துக்கிடுங்க. இந்த குட்டிக்கு அதாவது வியாபாரி வந்து வெளியே வேறு சைடில் நின்றுக்கிட்டு இருந்தார். ரேட்டு கேட்கும்போது எக்ஸாக்டாக நமக்கு அதில் தெரியல. இது வந்து ஒரு குட்டி வந்து 30 ரூபா சொல்லி 28 ரூபான்னா ஃபைனலாக கொடுத்துடலாங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க பார்த்துக்கிடுங்க. ஓகே மக்கள், இந்த வாரம் பக்ரீத் வந்து கடைசி நாள். அதனால் நாளை இன்னையோட வந்து பக்ரீத் கடைகளோட விற்பனை எல்லாம் முடிஞ்சிடும். நாளைக்கு தான் பக்ரீத். அனைவரும் வந்து பக்ரீத்தை வந்து சிறப்பாக கொண்டாடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நன்றி மக்களே.